அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்தியா மட்டும் இல்லாமல் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் சரி, அரசு ஊழியர்களும் சரி, எந்தெந்த நாளுக்கெல்லாம் விடுமுறை விடலாம், அதாவது அரசாங்க விடுமுறை விடலாம் அப்படின்னு காத்திருப்பாங்க. அரசியல் கட்சிகளும் சரி, எது எதுக்கெல்லாம் வந்து அரசு விடுமுறை கேட்கலாம் அப்படின்னு ஒரு விவஸ்தையே இல்லாமல் ஒரு போராட்டம் அது இதுன்னு பண்ணி எப்படியாவது அரசாங்க விடுமுறை வாங்கிடுவாங்க. அப்படி அப்படி தான் வந்து என்ன பண்ணுவாங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எது எதுக்கெல்லாம் வந்து அரசாங்க விடுமுறை விட சொல்லி போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் மக்களும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா லீவு கிடைச்சா, நிறைய லீவு கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுபவிக்கிறதுக்காக வந்து மக்களும் காத்திருக்காங்க. இதுக்கு சில உதாரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் சோவியத் ரஷ்யாவுடைய மாபெரும் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இறந்தபோது, அப்போ இங்கே இந்தியாவில் ஜவஹர்லால் நேரு வந்து பிரதமராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, பார்லிமெண்ட்டோட இரு அவைகளையும் ஒத்தி வச்சுட்டு உடனே என்ன பண்ணுறாரு, விடுமுறை அறிவிச்சார். அனைத்து அரசு அலுவல்களுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டார். சோவியத் ரஷ்யாவுடைய அந்த ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரை வந்து இது பண்ணுறதுக்காக அனைத்து அரசியல் அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிடறாரு. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இறந்து போன சோவியத் ரஷ்யாலேயே அந்த இறுதி சடங்கு பண்ணுவாங்க இல்லையா, அது முடிகிற வரைக்கும் ரெண்டு மணி நேரம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, அலுவல்களை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. இதுவே அதுக்கப்புறம் தான் நமக்கே தெரிய வருது, தேவையில்லாத, அதாவது சோவியத் ரஷ்யாவில் உள்ள தலைவர் இறந்து போனதுக்கு இங்கே விடுமுறை. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலி கூத்தாக தான் இந்த மாதிரி நடக்குது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி அவர் சுட்டு கொல்லப்பட்ட போது இந்தியாவில் உடனே என்ன பண்ணிட்டாங்க, விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. நம்ம நாட்டில் வந்து விடுமுறை அறிவிச்சிட்டாங்க. அதே போல் அங்கேயும் என்ன பண் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய இறுதி ஊர்வலம் ஒரு டூ ஹவர்ஸ் மட்டும் அலுவல்களை ஒத்தி வச்சுட்டு திருப்பியும் எல்லாரும் வந்து வேலைக்கு போயிட்டாங்க. வெளிநாட்டில் எங்கேயும் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து விடுமுறையே கிடையாது அப்படிங்கிறது வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜான் கென்னடி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜான் கென்னடி கிட்ட இருக்கக்கூடிய மதிப்பை விட பாசத்தை விட இந்தியர்களுக்கு தான் வந்து அதிக பாசம் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் வந்து ஒரு செய்திகள்லாம் வந்தது. அதே போல் இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வருஷம் ஆகஸ்ட் பதினஞ்சு அந்த நம்ம சுதந்திர தினம் வந்து என்ன பண்ணுவாங்க, கொடி ஏற்றிட்டு பிரதமர்கள் வந்து ஒரு உரை நிகழ்த்துவாங்க. அப்போ இங்கே பிரதமராக இருந்தவர் விபி சிங் அவர்கள். அவர் என்ன பண்ணுறாரு, கொடி ஏற்றிட்டு உரை நிகழ்த்தும் போது ஒரு இஸ்லாமிய மக்களை திருப்திப்படுத்துறதுக்காகவும் சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாளைக்கு அரசு விடுமுறை அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டார். இதுலேயும் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்லாமிய நாடுகளான ஆப்கானிஸ்தான், இந்தோனேஷியா, இன்னும் ஈஜிப்ட் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் விடுமுறையே கிடையாது. நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாளைக்கு இஸ்லாமிய நாடுகள்லேயே விடுமுறை கிடையாது. அவ்வளவு ஏன் பாகிஸ்தான்லேயே விடுமுறை கிடையாது. அப்படி இருக்கும்போது இங்கே விடுமுறை இங்கே விடுமுறை விட்டாங்க. இப்படி தான் வந்து எது எதுக்கெல்லாம் விடுமுறை விடணும் அப்படிங்கிறதுனால அப்படிங்கிற ஒரு விவஸ்தை இல்லாமல் எதுக்குனாலும் விடுமுறை கிடைச்சா ரொம்ப நல்லது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.